சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி நான்கு நாட்களில் ஆறு லட்சம் பேர் அரசு பேருந்துகளில் பயணம், அரசு போக்குவரத்து கழகம் தகவல். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் நியூஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். ஜூன் நான்கு முதல் ஜூன் எட்டு வரை இயக்கப்பட்ட பதினோராயிரத்தி இருபத்தி ஆறு பேருந்துகளில் ஆறு லட்சத்தி ஆறாயிரத்தி நானூற்றி முப்பது பயணிகள் பயணித்துள்ளனர் என அரசு விரைவு போக்குவரத்து கழக மேலாண் இயக்குனர் ஆர் மோகன் தெரிவித்துள்ளார். tamilnadu அரசு போக்குவரத்து துறையின் சார்பில் முகூர்த்தம், பக்ரீத் பண்டிகை மற்றும் வார விடுமுறையை முன்னிட்டு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்டது. சனிக்கிழமை பக்ரீத் பண்டிகை மற்றும் வார விடுமுறையை முன்னிட்டு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்டது. சனிக்கிழமை பக்ரீத் பண்டிகை கொண்டாடப்பட்டதால் வியாழக்கிழமை இரவு முதலே ஏராளமானோர் சென்னையிலிருந்து வெளியூர்களுக்கு செல்ல தொடங்கியிருந்தனர். இந்நிலையில் ஜூன் நான்கு முதல் ஜூன் எட்டு வரை இயக்கப்பட்ட பதினோராயிரத்தி இருபத்தி ஆறு பேருந்துகளில் ஆறு லட்சத்தி ஆறாயிரத்தி நானூற்றி முப்பது பயணிகள் பயணித்துள்ளனர் என அரசு விரைவு போக்குவரத்து கழக மேலாண் இயக்குனர் ஆர் மோகன் தெரிவித்துள்ளார். மேலும் நேற்று நள்ளிரவு இருபத்தி நான்கு மணி நிலவரப்படியும் மற்றும் இன்று அதிகாலை இரண்டு மணி வரை சென்னையிலிருந்து வழக்கமாக இயக்கப்படும் பேருந்துகளின் எண்ணிக்கையான ரெண்டாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டு பேருந்துகளில் ரெண்டாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டு பேருந்துகளும் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு சிறப்பு பேருந்துகளும் ஆக மூவாயிரத்தி இருபத்தி எட்டு பேருந்துகளில் ஒரு லட்சத்தி அறுபத்தி ஆறாயிரத்தி ஐநூற்றி நாற்பது பயணிகள் பயணம் செய்துள்ளனர். இந்நிலையில் சென்னையிலிருந்து கடந்த நான்கு நாட்களில் அரசு பேருந்துகளில் ஆறு லட்சம் பேர் பயணம் மேற்கொண்டுள்ளதாக போக்குவரத்து துறை தெரிவித்துள்ளது. தொடர் முகூர்த்தம், பக்ரீத் மற்றும் வார விடுமுறை நாட்களையொட்டி பலர் பயணம் மேற்கொள்வார்கள் என்பதால் போக்குவரத்து கழகம் சார்பில் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்டன. இதில் ஏராளமானோர் பயணம் மேற்கொண்டனர். அதன்படி கடந்த நான்கு நாட்களில் ஆறு லட்சம் பேர் அரசு பேருந்துகளில் பயணம் மேற்கொண்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் ஜூன் நான்கு முதல் ஜூன் எட்டு வரை இயக்கப்பட்ட பதினோராயிரத்தி இருபத்தி ஆறு பேருந்துகளில் ஆறு லட்சத்தி ஆறாயிரத்தி நானூற்றி முப்பது பயணிகள் பயணித்துள்ளனர் என அரசு விரைவு போக்குவரத்து கழக மேலாண் இயக்குனர் ஆர் மோகன் தெரிவித்துள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.